குமர குருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் பதின்மூன்று.
நீதிநெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song thirteen.
பாடல் பதின்மூன்று. கல்வி செருக்கு கூடாது.
முற்றும் உணர்ந்தவரில்லை முழுவதூஉம் கற்றன மென்று களியர்க சிற்றுளியால் கல்லும் தகரும் தகரா கனங்குழாய் கொல்லுலை கூடத்தினால்.
பொருளுரை. மேன்மையான அணிகலன் பூண்டவளே! அனைத்தும் உணர்ந்தவர், நன்கு கற்றறிந்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. எனவே, கற்றுவிட்டோம் என்று கருதி செருக்கு கொள்ளாதீர்கள். ஏனெனில் சின்ன உளியால் மலைகளும் உடைபட்டுவிடும். ஆனால் அம்மலைகளைக் கொல்லன் உலையில் உள்ள சம்பட்டியால் உடைக்க முடியாது.
நீதிநெறி விளக்கம் Song thirteen. Meaning, O lady, adorned with heavy earrings, no one knows everything. Be not proud that you have learned all. A small chisel can break the hard rock, but a blacksmith's hammer at the forge cannot.